இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னா, கண்ணகி நகர் கார்த்தி கார்த்தியா பேச பார்த்தீங்களா? கஷ்டம் வாழ்க்கை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு மேலே ஏறி வந்திருக்கும். இன்றைக்கி எவ்வளோ பாராட்டுகள், இன்றைக்கி உலகம் பூரா எவ்வளோ பாராட்டு, எவ்வளோ இதுன்ட்டு பின்னாடி உள்ள வலிகள் எவ்வளோ தெரியுமா இருக்கும். ஒரு ஒரு கஷ்டத்தை வந்து வாழ்க்கையில் வந்து ஒன்று ஒன்று முன்னேறி வரத்துக்கு எவ்வளோ காலமாக கஷ்டப்பட்டுருக்கோம். சாப்பாட்டிலேருந்து அதுலேருந்து இதுலேருந்து அந்த இடத்துல இருந்து இந்த கண்ணகி நகர்லேருந்து எடுத்து வெளியே வர்றதுக்கு இன்றைக்கி எல்லாரும் பாராட்டுவாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் இது உனக்கு என்னம்மா தேவையில்லா வேலை, உனக்கு என்னம்மா தேவையில்லா வேலை அப்படின்னு. அதுலேயும் இன்றைக்கி ஒரு பத்திரிக்கை, ஒரு மீம்ஸ் மீடியா யூடியூப் சேனலு ஒரு கேள்வி கேட்டுருச்சு. நேற்று கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் படம் பார்த்தியாம்மா, கில்லி படம்? ஆனால் அந்த பொண்ணு என்ன வலியோட இது இன்னைக்கு ஜெயிச்சு நல்லா சந்தோஷமாக இருக்குது. அதாவது ஜெயிச்சுட்டா டாப்பாக ஜெயிச்சிடணும், இல்லையா வந்துடணும். தமிழ்நாடு அரசு எல்லாமே நீங்கள் பாராட்டுவாங்க. பாராட்டுறவங்க பூரா அன்னைக்கு யாருமே தூக்கி கையில் விட்டு தூக்கிலாம் கொடுக்க ஒரு ஆளும் இருந்திருக்காது, யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அரசாங்கம்லாம் சும்மா, அரசாங்கம்லாம் சின்னதாக கூட இது இல்லை, சும்மா ஒரு அறிவிப்பு அவ்வளோதான். அவன் என்ன செய்கிறான்ட்டு நான் இதை செய்கிறேன்ட்டு ஒரு அறிவிப்பு மாரி பண்ணும், அவ்வளோதான் வச்சுக்க. மித்தபடி எந்த இதுவுமே அரசாங்கம் எதுவுமே பண்ணாது. இதை இந்த சட்டத்தை போட்டிருக்க, அந்த சட்டத்தை இந்த சட்டத்தை எதையுமே நடைமுறை கூட்டாது. ஏன்னா அவங்க கட்சிக்காரங்களே அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படி தான் அரசாங்கம். ஏன்னா அரசாங்கங்களோட வேலை தான், யார் எப்படியாச்சும் முட்டி கிட்டி ஆளுங்களையும் பிடிச்சி கிடிச்சி வெளியே வந்தால் மட்டும்தான் வச்சுக்க இன்றைக்கி வந்து அந்த பெருமையை வந்து நம்ம நான் பண்ணியிருக்கேன், என்னோடய அரசாங்கத்தில் இப்படி நடந்திருக்கேன் அப்படின்னு இது பண்ணும். அதில் கண்ணகி நகர் மாரி நிறையா பொண்ணுங்க வெளியில் வரணும், நிறையா வந்து நல்லா ஒரு முயற்சி எடுத்து நல்லா இது பண்ணணும். குடும்பம் சப்போர்ட் பண்ணுங்கள். குடும்பம் சப்போர்ட் பண்ணால் எல்லாம் வெளியில் வரலாம், வந்து நல்லா இது பண்ணி ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரலாம். தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ பிள்ளைங்கள் இருக்குது, சின்ன சின்ன பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்களாகட்டும் பசங்களாகட்டும், நல்லா சப்போர்ட் பண்ணி எல்லாம் பொருளாதார பிரச்சனை தான் நிறையா பிரச்சனை வந்து பொருளாதார பிரச்சனை தான் வந்து நிறையா இருக்காங்க. பொருளாதார மட்டும் கரெக்டாக இருந்தோம்னு வச்சுக்க, நிறையா பொம்பளை பிள்ளைங்களாகட்டும் பசங்களாக இருக்கட்டும் விளையாட்டில் வந்து அவ்வளோ செழிப்பாங்க தெரியுமா? படிப்பு செழிக்கிறது கம்மின்னா விளையாட்டில் வந்து அவ்வளோ பிள்ளைங்க இருக்குது. எனக்கு தெரிஞ்சுமே ஏகப்பட்ட பிள்ளைங்க இருக்குது. ஏன்னா ஆம்ப பசங்களே கபடியில் ஜெயிச்சு வர்றதெல்லாம் பெரிய இது. ஆனால் கார்த்தியா ஜெயிச்சு வந்திருக்குன்னு வச்சுக்க பெரிய சாதனை தான், ஒரு சாதனை தான். விளையாட்டுலாம் வந்து எனக்கு கபடி பிடிக்கும். இப்போ நம்ம அதை பற்றி விளையாட்டு வேலை வேலைங்கிறதால விளையாட்டை பற்றி பெருசாக இது பண்ணிக்கிறதில்ல. ஏன்னா நம்ம வேலையே பெருசாக ஓடுதுடா அப்படின்ட்டு. இப்போ இதை பார்க்கும்போது தான் ரொம்ப இதாக இருக்குது. அதெல்லாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து இருக்கணும். ஆனால் அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் இந்த பார்த்து நல்லா சப்போர்ட் பண்ணி வெளியே எடுத்துருவாங்க. ஏன்னா அரசாங்கத்தில் உள்ள வாத்தியார்கள் இருக்காங்களே, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா கஷ்டத்தை பார்த்து சில டீச்சர்ஸ் தான் சரியில்லை, நிறையா டீச்சர்ஸு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க பிள்ளைங்களுக்கு. அப்படி சப்போர்ட் பண்ணி தான் கார்த்திகா கூட வெளியே வந்திருக்கோம். ஏன்னா டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் அரசாங்கம் சப்போர்ட் பண்ணலங்கிறது தான் உண்மையான இது. ஏன்னா அவன் அரசியல் தான் பண்ணுறாங்களே வச்சுக்க, யாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வேலையே இல்லை. அவங்க சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் வெளியே எடுத்துருவாங்க. அதே போல் வந்து உங்கள் உங்கள் லாபத்துக்காக நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க. உங்கள் லாபத்துக்காக இப்போ நீங்கள் எந்த வேலை செஞ்சு கூட ஒரு மனுஷன் பொய்க்கலாம், அரசியலை செஞ்சு பொய்க்காதீங்க. ரைட்டா? அரசியலுங்கிறது பொதுவாக எல்லாத்துக்கும் செய்யணுங்கிறதுக்காக தான் அரசியல். அதே போல் செய்யுங்க. அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். கார்த்திகாவுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் நல்லா இருக்கணும், நல்லா சிறப்பாக விளையாடணும். கார்த்திகாவுக்கு நம்மளோட சிறப்பான வாழ்த்துக்கள். நானும் வீடியோ போடலாம் போடலான்னு ஒரு ரெண்டு நாளாக யோசித்தேன், டைமே இல்லை, வேலையாக இருந்துச்சு. இதான் ஃப்ரீயாக இருந்து போட்டுவிட்டோம். ம் ஓகே, பாய்.